ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து பழைய தோசைகள் வந்து இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து யூஸே பண்ணாமல் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா வந்து யூடியூப் போய் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய தோசைக்கல்லை எப்படி வந்து புதுசாக மாற்றுறது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதுதான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட பழைய தோசைக்கல் இருந்ததுன்னா நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா அந்த அளவுக்கு நல்லா புகை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து சுரண்டி சுரண்டி விட்டிங்க அப்படின்னா அந்த ஓரத்தில் உள்ள அழுக்கு அந்த மாதிரி கருப்பு ஃபுல்லாமே வந்துடும். ஆனால் நிறைய பேர் வினிகரு, லெமன் இதெல்லாம் போட்டு தேய்ச்சி அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து ஆயில் ஊற்றி நீங்கள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு சுரண்டுங்க அப்படின்றாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு சுரண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணியிருந்தேன். பாருங்கள், அடுப்பு சுற்றியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மோசமாக கிடந்தது. மறுபடியும் போயிட்டு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சோப் போட்டு கழுவியிருந்தேன். சோப் போட்டு கழுவ போகும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து போயிருந்தது நல்லாவே கருப்பு ஃபுல்லாமே. ரொம்ப நம்மளுக்கு வந்து மோசமாக இருந்ததுக்கு வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு போகுது. நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து இவ்வளோக்கு தான் போயிருந்தது. ஒரு 2-3 வாட்டி நல்லா சோப் போட்டு கழுவிட்டேன். கழுவிட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி வந்து அதை நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் திருப்பி எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது, காமிச்சிட்டே இருக்கேன் உங்ககிட்ட திருப்பி திருப்பி. பாருங்கள் எவ்வளோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் நல்லாவே இல்லாமல் போயிடுச்சு அடுப்பே. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா வந்து சுற்றி வரைக்கும் எண்ணெய் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி வந்து தேய்ச்சிக்கிறங்க. இவ்வளோக்கு அந்த தோசைக்கல்லில் உள்ள கருப்பு அழுக்கு ஃபுல்லாக எனக்கு இந்த அளவுக்கு வந்து சேர்ந்துருந்தது. அதுக்கப்புறம் அடுப்பு ஃபுல்லாக நல்லாவே வந்து தொடச்சிட்டேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு தான் போயிருந்தது, எனக்கு அதுக்கு மேலே வரலை. ஏன்னா தோசைக்கல்லில் மொத்தமே இவ்வளோ தான் அழுக்கு உலக்கி. ஸோ அதனால் எனக்கு இந்த அளவுக்கு தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கரண்டி மாவு எடுத்து சின்னதாக ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிட்டேன். எப்படி வருது அப்படின்ட்டு நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். மறுபடியும் வந்து அடுப்பு ஃபுல்லாக நாஸ்தியாயிரும் போலக்கி, தோசை ஃபுல்லாக அப்படியே வந்து அப்பி வந்து தூக்கி தூக்கி அப்படியே சுரண்டுற மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது இவ்வளோ சூப்பராக வந்து அதுவாகவே நல்லா அப்படியே தோசைக்கல்லை விட்டு தூக்கி வந்திருந்தது. வந்து அப்பலை, ஆனால் பட் லைட்டாக அந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் ஆயில் நல்லா தேய்க்காமல் இருந்ததுனால லைட்டாக வந்து அப்புச்சு. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. அடுத்த தோசை நல்லா பெருசாக ஊற்றுனா அது கையை விட்ட உடனே ஆப்பையை விட்டோடனே சூப்பராக வந்திருந்தது. பார்க்கவே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, நம்ம எஃபெக்ட் போட்டதுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்த்திங்க அப்படின்னா தோசையும் ஊற்றியாச்சு. இப்படி தான் ஆஃப்டர் பிஃபோர் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி.